தென்னிந்திய திருச்சபையின் ஒழுங்கின்படி நமக்கு தியானிக்கும்படியாக கொடுத்திருக்கிற தலைப்பு சமாதானம். என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்ற ஒரு தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே அந்த தலைப்பிலே ஒரு சில காரியங்களை சிந்திக்க இருக்கிறோம். கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக உலகமெங்கும் அதிகமாக பேசப்படுகிற ஒரு கருப்பொருள் என்னவென்றால் சமாதானம். நிறைய சமாதான கருத்தரங்குகள் என்றெல்லாம் பல இடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. உலக பிரகாரமான காரியங்களிலும் இந்த சமாதானத்தை குறித்து அதிகமாக பேசுகிறார்கள். நம்முடைய சபையிலும் நாம் இந்த வார்த்தைகளை அதிகமாக நாம் பயன்படுத்துகிறோம். சிலருக்கு சமாதானம் என்ற பெயர் கூட இருக்கும். நான் இதற்கு முன்பாக பணியாற்றிய ஒரு திருச்சபையில் ஒரு பாட்டியம்மா இருப்பாங்க. திடீர்னு சமாதானம் சொல்லிட்டு என்ன சிந்திக்குவாங்க அவங்க, அவங்க பேர் சமாதானம். பலரால் அதிகமாக நேசிக்கப்பட்ட பேசப்படுகிற கருப்பொருள் இந்த சமாதானம் என்பதாகும். போதகர் ஒருவர் பாஸ்டரேட் கமிட்டி மீட்டிங்கில், ஐயா நான் இங்கே வருகிற விசிட்டர்ஸ் எல்லாம் ட்ரீட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு சோஃபா சேர், நல்ல சேர்லாம், கொஞ்சம் குஷன் வித்த சேர்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னாராம். உங்களுக்கு தெரியும் பாஸ்டரேட் கமிட்டியில் அது மாதிரி ஐயர் சொன்னார்னா என்ன நடக்கும்னு. எல்லாம் முடிஞ்சது. அந்த அந்தான்னு எப்படியோ கடைசியில் ஐயர் கொஞ்சம் ஓங்கி அடித்து பேசி அந்த பர்மிஷன் வாங்கிட்டார். இப்போது சோஃபா விற்கிற கடைக்கு போனாங்களாம். கடையில் போயிட்டு வித்தியாச வித்தியாசமான சோஃபாவெல்லாம் பார்த்தாங்க. அப்போது அந்த சோஃபா விற்பனையாளர் ஒரு அழகான சோஃபாவை காட்டி, ஐயா this is very compact and very nice, this can easily accommodate five members without any problem, they can sit peacefully அப்படின்னு சொன்னாராம். ஐயா ஐந்து பேர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த சோஃபாவில் சமாதானமாக ஆராம்சு அவங்க அமர்ந்து அவங்க உட்காரலாம் அப்படின்னு சொன்னாராம். பாஸ்டர் சிரிச்சிட்டாராம். எப்படியா அஞ்சு பேர் சேர்ந்துருக்கிற இடத்துல அவங்க சமாதானமாக அவங்க சேர்ந்து பிரச்சனை இல்லாமல் உட்கார முடியும் அப்படின்னு அவர் கேள்வி கேட்டாராம். இன்றைக்கு உலகமெங்கும் நாம் பார்க்கிற சூழ்நிலைகளில் அது நம்ம குடும்பமாக இருந்தாலும் சரி, அல்லது வேலை பார்க்கிற இடமாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய சமூகத்தின் மற்ற நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, திருச்சபையாக இருந்தாலும் சரி, ஒன்றாக இருப்பது அல்லது பிரச்சனை இல்லாமல் இருப்பது என்பது யோசிச்சே பார்க்க முடியல. அப்படி ஒரு சம்பவம் உண்டா, அப்படி ஒரு சூழ்நிலை உண்டா என்று நாம் யோசிக்க யோசித்து பார்க்க முடியவில்லை. பல இடங்களில் குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்குவாங்க, ஒன்றா கோயிலுக்கு வர மாட்டாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிப்பட்டவங்களெல்லாம்? பிள்ளைகள் சண்டை போட்டுட்டு அப்பா அம்மாட்ட பேச மாட்டாங்க. சில பிள்ளைகள் அப்பா அம்மா வீட்டுக்கே வராது. இப்படிலாம் பட்ட குடும்பங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இன்னைக்கு கண் முன்னாக நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சமுதாயத்தில் சண்டை. இதை தவிர உலகளாவிய சூழ்நிலையில் இன்று பல போர் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? எல்லா இடங்களிலும் சமாதானமின்மை என்பது இருப்பதினாலே சமாதானத்தை குறித்து அதிகமாக பேசுகிறார்கள், சமாதானம் வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நம்முடைய தென்னிந்திய திருச்சபையினுடைய ஆராதனை முறை ஒழுங்கில் பதினாலாவது பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே லெஃப்ட் கார்னரில் போட்டிருக்கோம், சமாதானம் இங்கே கொடுக்கலாம் என்று போட்டிருக்கோம். அப்போ அது சொல்லும் பொழுது ஆயர் சொல்வார், சமாதானத்தை நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். அப்போ என்ன பண்ணுவோம்? தேவ சமாதானத்தை பகிர்ந்து கொள்கிறேன்னு பகிர்ந்துக்குவோம். இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் போனோடனே கோயிலுக்கு வெளியில் ஒரு பெரிய தகராறே நடக்கும். பேசக்கூடாத வார்த்தைகளெல்லாம் பேசுவாங்க, செய்யக்கூடாததெல்லாம் செய்வாங்க, என்னென்ன அக்கிரமம் உண்டோ அவ்வளோத்தையும் வெளியே போய் பண்ணுவாங்க. கோயிலுக்குள்ளே அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் கையை கொடுத்து சமாதானம், தேவ சமாதானம், கடவுளுடைய சமாதானம் உங்களோடு இருப்பதாக என்று பேசிக்கொண்டு வெளியில் போய் இன்றைக்கி சண்டை போடுறோம், கோயிலில் போடுறோம், வீட்டில் போடுறோம். வீட்டில் நாலஞ்சு பிள்ளைகள் வளர்கிறார்கள், ஒன்றாக வளர்கிறார்கள், அண்ணன் தங்கச்சி இருக்கிறாங்க. அண்ணனை பற்றியோ தங்கச்சியை பற்றியோ தம்பியை பற்றியோ யாராவது சொல்லிட்டா மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் கோபம் வந்துடுது, போய் அடிச்சுட்டு கூட வந்துடுறாங்க. ஆனால் அப்பா மண்டையை போட்டுட்டு சொத்தை பிரிக்கும் போது சகோதரர்களுக்குள்ளே பெரிய சண்டை வந்துடுது. பாசமாக இருந்தவர்கள் பங்காளிகளாய் மாறும் பொழுது பகைவர்களாக மாறிவிடுகிறார்கள் இல்லையா? இதெல்லாம் நம் கண்முன்னாக பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலைகள். ஆகவே ஒருவர் சொல்லும் பொழுது இதற்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்கும்போது ஒரு ஒரு அறிஞர் சொல்லும்போது சொல்லுகிறார், சமாதானம் என்பது சண்டை இல்லாமல் இருப்பது என்று சொல்லுகிறார். சமாதானம் என்பது சண்டை இல்லாமல் இருப்பது. If you don't have conflict, if you don't have war, if you don't have problem, that is peace என்று அவர் சொல்லுகிறார். அதற்கு அது உதாரணமாக லூக்கா எழுதின நற்செய்தி நூல் பதினாலாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை உள்ள அந்த ரெண்டு வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜா சண்டைக்கு போகிறான். அவனுடைய ஆர்மியோட எதிர் ஆர்மியில் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்னா, மற்றவன் தூரத்தில் இருக்கும் பொழுதே ஸ்தானாதிபதிகளை அனுப்பி சமாதானத்துக்குரியவைகளை கேட்டுக்கொள்வானே. அப்போ சமாதானம் என்பது சண்டை இல்லாமல் இருப்பது. சண்டை போடாமல் இருப்பதற்காக, சமாதானம் பண்ணுவதற்காக ஆட்களை அனுப்புவான் என்று அது போடப்பட்டிருக்கிறது. ஆகவே சமாதானம் என்றால் சண்டை இல்லாமல் இருப்பது. அதுக்கு இன்னொருத்தர் சொன்னார், அப்படின்னா எல்லாருமே போய் கல்லறை தோட்டத்தில் தான் உட்காந்துக்கணும், அங்கே தான் இந்த ஆர்ஐபின்னு போட்டு வச்சுருக்காங்க, ரெஸ்ட் இன் பீஸ்னு. எந்த சண்டையும் கிடையாது, சச்சரவும் கிடையாது இல்லையா? அப்படிதானே? சண்டை இல்லாத ஒரு சூழ்நிலையிலே சமாதானம் இருக்க வேண்டும் என்றால் அது கல்லறை தோட்டத்து சமாதானம். அந்த சமாதானம் இறைவன் கொடுக்கிற சமாதானமாக இருக்க முடியாது என்று ஒருத்தர் சொல்லுகிறார். ஜெனரல் வில்லியம் ஷெர்மேன் என்ற ஒரு அமெரிக்க தளபதி அவர்கள் சொல்கிறார், வார் is ஹெல், யுத்தமானது நரகத்தை போன்றது. கடந்த வருடத்தில் ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலை தாக்கினார்கள். அப்பாவித்தனமாக இருந்த பல ஆண்களும் பெண்களும் வாலிப பிள்ளைகளும் வயோதிபர்களும் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு ஒரு வருஷ காலமாக இன்னும் எத்தனையோ உயிரிழப்புகள், எவ்வளோ கேவலமான காரியங்கள் அரங்கேறி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நியூஸ் எல்லாம் நீங்கள் போய் பாருங்கள், அது பார்ப்பதற்கு பரிதாபமாக இருக்கிறது. சிறு குழந்தைகள் கைகள் துண்டிக்கப்பட்டவர்களாக, கால்கள் துண்டிக்கப்பட்டவர்களாக, தாய் தகப்பன் இறந்து போனவர்களாக, சடலங்கள் பிரேதங்கள் அவர்கள் அடையாளம் காணப்படாதபடிக்கு அவர்கள் சிதைந்து போயிருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் சண்டை நேரங்களிலே, யுத்த நேரங்களிலே உண்டாகிறது. In a war torn climate things are worse.
அசிங்கமாக அருவருப்பான காரியங்களை மாத்திரம்தான் யுத்த நேரத்தில் பார்க்க முடியும். யுத்தமானது மிகவும் கவர்ச்சிகரமானதோ அல்லது மகிமையானதோ அல்ல. War is not glamorous or glorious என்று ஒருவர் சொல்லுகிறார். பல நேரங்களிலே சண்டை போடுகிறது தான் பெருமை என்று நினைத்து கொண்டு சில நாடுகள் பண் சண்டை போடுகின்றன. நமக்குள்ளாகவும் அந்த அப்படிப்பட்ட எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. நான் யார் தெரியுமா, நான் அப்படிப்பட்ட ஆள், நான் நினச்சேன்னா அது பண்ணிவிடுவேன், இதை பண்ணிவிடுவேன், நான் நினச்சேன்னா பத்து பேரை ஒன்றா அடிச்சிருவேன், நான் அதை பண்ணிடுவேன், இப்படி என்னென்னமோ நம்ம உதாரணம் விடுறோம் இல்லையா? நிறைய காரியங்களை நாம் பேசுகிறோம். இவைகளிலே தான் நமக்கு பெருமை இருக்கிறது என்று நினைக்கிறோம். ஆனால் அது பெருமைக்குரிய ஒரு காரியம் அல்ல. எந்த யுத்தமாக இருந்தாலும் எந்த சண்டையாக இருந்தாலும் அருவருக்கக்கூடிய கேவலமான ஒரு காரியம். ஆனால் வேதத்தின் அற்ப அடிப்படையிலே சமாதானம் என்ன என்று நாம் சற்று ஆய்வு செய்து பார்ப்போமானால், வேதம் சொல்லுகிற சமாதானம் அமைதி என்பதல்ல, அதையும் தாண்டியது. It's not just keeping quiet, it's not silence that is peace. This is more than that. World may explain peace to be silence, but biblical understanding of peace is much more different than what the world understands. உலகம் புரிந்து கொள்கிறதை காட்டிலும் திருமறை நமக்கு கொடுக்கிற அந்த புரிதல் மிகவும் வித்தியாசமானது. பழைய ஏற்பாட்டிலே சமாதானம் என்கிற வார்த்தை ஷாலோம் என்ற எபிரேய வார்த்தையினாலே பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஷாலோம் என்ற வார்த்தையினுடைய பொருள் அது திருப்தி, ஆசீர்வாதம், சுகம், சமாதானம் போன்ற பலவிதமான கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு பதம். வெறும் சமாதானம் கிடையாது, வெறும் அமைதி மாத்திரம் கிடையாது. திருவிவிலியத்திலே அதை பேரமைதி என்று இந்த வார்த்தையை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இதையும் தாண்டிய பொருளுடையது. ஒரு முழுமையான வாழ்வை அது குறிப்பதாக உள்ளது. It represents wholeness of life. It represents happiness, fullness, healing. சுகத்தை குறிப்பதாக இந்த வார்த்தை இருப்பதாக சொல்லுகிறார்கள். புதிய ஏற்பாட்டில் இதை சமாதானத்திற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை ஐரின் என்று சொல்லப்படும் கிரேக்க பதம். இந்த ஐரின் என்ற கிரேக்க பதத்தினுடைய பொருள் சமாதானம், அமைதி மாத்திரமல்ல, அதையும் தாண்டி பாதுகாப்பு என்னும் பொருளை உள்ளடக்கியது. The word gives an idea that with, with the context of peace there is security. ஒரு பாதுகாப்பு உணர்வு, ஆழமான ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை திருமறையிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரமேறுவதற்கு முன்பதாக தம்முடைய சீடர்களுக்கு சொல்லும் பொழுது மிகவும் அழகாக இந்த வார்த்தையை சொன்னார். யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. World offers temporary solutions. உலகம் தற்சமயத்திலே ஒரு சண்டை நிறுத்தத்தை உருவாக்கும் ஒரு தற்காலிக முயற்சிகளை தான் உருவாக்குகிறது. அது குடும்பத்தில் இருக்கட்டும், அல்லது சபையிலாக இருக்கட்டும், சமூகத்தில் இருக்கட்டும், உலகளாவிய சூழ்நிலையிலாக இருக்கட்டும், இந்த உலகத்தினுடைய மதிப்பீடுகள் எல்லாம் ஒரு அமைதி நிலையை தற்காலிகமாக உண்டாக்குவதில் தான் அவர்களுடைய ஃபோக்கஸ் இருக்கிறது. ஆனால் திருமறை சொல்லுகிற இந்த சமாதானம் அப்படிப்பட்ட ஒரு அமைதி நிலையை தாண்டிய இறைவன் கொடுக்கும் ஒரு சமாதானம் என்று அதை விவரிக்கிறது. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. பிரச்சனைகளின் மத்தியிலே வாழும் சூழ்நிலையிலே உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. பிரச்சனைகள் மத்தியிலே வாழும் சூழ்நிலையிலே உங்களுக்கு சுகம் உண்டு. பிரச்சனைகள் மத்தியிலே வாழுகிற உங்களுக்கு வாழ்விலே நிறைவு உண்டு. இப்படிப்பட்ட நிறைவை இறைவன் கொடுப்பதைத்தான் திருமறை நமக்கு விளக்கி காட்டுகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், உலகம் கொடுக்கிற சமாதானத்தை, தற்காலிக சமாதானத்தை, மேலோட்டமான சமாதானத்தை, தற்காலிக தீர்வை நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை. என்னுடைய சமாதானத்தை, கடவுளாகிய எனக்குள் இருக்கும் அந்த பேரமைதியை, அந்த சமாதானத்தை, அந்த சந்தோஷத்தை, அந்த நிறைவை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன் என்று ஆண்டவர் இங்கே சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே அருமையான தேவனுடைய மக்களே, நம்முடைய வாழ்விலே இறைவனுடைய சமாதானம் நிறைந்திருக்க வேண்டும். உலகம் கொடுக்கிற தற்காலிக தீர்வுகள் அல்ல, ஆண்டவர் கொடுக்கிற முழுமையான வாழ்வு நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் பவுல் எழுதும் பொழுது எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் சொல்கிறார், மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். ஆகவே ஆவிக்குரிய மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று திருமறை நமக்கு ஆலோசனை சொல்கிறது. அதை குறித்து எனக்கு பேசுவதற்கு இன்று நேரமில்லை. ஆவிக்குரிய மனிதன் அவன் ஆவிக்குரியவைகளை நிதானிக்கிறான். அவன் உலகம் யோசிக்கிறது போல் யோசிக்க மாட்டான். அவன் காரியங்களை நிதானித்து பார்க்கிறான். நீதியாக இருக்கிறான், நேர்மையாக இருக்கிறான், இறைவன் பாதத்தில் இறைவனுடைய வழியில நடக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனுடைய சிந்தைகளை அணிந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று திருமறை நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது. மாம்ச சிந்தை உள்ளவர்களாக இருப்பீர்களானால் அது மரணத்துக்கு நேராக உங்களை வழிநடத்தும். ஆவியின் சிந்தை தான் உங்களுக்கு நித்திய ஜீவனையும் சமாதானத்தையும் நிறைவையும் வாழ்வின் நிறைவை உங்களுக்கு தரும் என்று அவர் சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்விலே ஆவிக்குரிய மனிதர்களாக தனிப்பட்ட வாழ்விலே வாழ்வதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். இறைவனுடைய கரங்களிலே நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். பல நேரங்களிலே உலகத்தின் சூழ்நிலைகளிலே நாம் கலந்து செல்லும் பொழுது மற்றவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த நாட்களிலே கிறிஸ்தவர்களுக்கு ஒரு தனி ஐடென்டிட்டி இருந்தது. நான் சிறு பையனாக இருந்த பொழுது என்னுடைய பாட்டி இருந்தார்கள், சாராளம்மாள் என்று அவர்களை சொல்வார்கள். எங்கள் கிராமம் முழுவதுமாக இந்துக்கள் நிறைந்த கிராமம். ஒரு சில கிறிஸ்தவ வீடுகள் தான் உண்டு. அப்பொழுது கிறிஸ்தவர்களுக்கு அந்த நாட்களிலே எங்களுடைய கிராமங்களிலே வழங்கப்பட்ட பெயர் வேதக்காரர்கள். கையிலே வேதத்தை வைத்திருப்பார்கள், அவர்களுக்கு வாயிலே வேதம் இருக்கும். அவர்களுக்கு வழங்கப்பட்ட பெயர் வேதக்காரர்கள். வேதக்காரர்களிடத்துல எந்த பிரச்சனை ஊரில் ஏற்பட்டாலும் முதல்ல இங்கே தான் வருவாங்க. அம்மா நீங்கள் சொல்லுங்கள், வேதக்காரங்க சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும் அப்படின்ட்டு வருவாங்க. ஜெபம் பண்ணி எங்களுடைய பாட்டியம்மா அந்த கிராமத்தின் மக்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் ஒரு ஜட்ஜி சொல்கிற வார்த்தையை போல் அன்றைக்கி ஏற்றுக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு மதிப்பும் மரியாதையும் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு காலத்தில் இருந்தது. அவர்கள் வேதத்தின்படி வாழ்ந்தார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கும் பொழுது அப்படி யாராவது நம்மை குறித்து அடையாளம் படுத்துவார்களா? பல நேரங்களிலே உலகத்திலே உலகத்தின் மக்களோடு உலகத்தின் சூழ்நிலைகளிலே நாம் வேலை செய்கிற இடத்திலோ அல்லது குடும்பத்தின் மத்தியிலோ மற்ற சமுதாய சூழ்நிலைகளிலோ இருக்கும் பொழுது இவன் கிறிஸ்தவன், கிறிஸ்தவர்கள் என்று நம்மை குறித்து யாராவது குறிப்பிட்டு சொல்லும் அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய வார்த்தைகளும் நம்முடைய செய்கைகளும் இருக்கிறதா என்பதை நாம் சற்று நிதானித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து வந்து ரெண்டாயிரம் வருடத்திற்கு மேலாக ஆகியும் அவருடைய அப்போஸ்தலனாகிய தோமா வந்து ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருடங்கள் ஆகிவிட்டார் சூழ்நிலையிலும் இன்னும் ஏன் நாம் இரண்டு புள்ளி ஆறு சதவீதத்திலேயே இருக்கிறோம்? அதற்கு காரணம், வாழ வேண்டிய வாழ்க்கையை நாம் வாழவில்லை. We did not live a life that God expects from us. இறைவன் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை நாம் வாழவில்லை. நம்மை பார்க்கிறவர்கள் இறைவனுடைய பிரதிநிதிகளாக பார்க்கவில்லை, மற்றவர்களைப் போல பார்க்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே உண்மை இல்லை, நீதி இல்லை, நியாயம் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக இறைவனை காட்ட தவறி விடுகிறோம். ஆகவே நமக்குள்ளாக சமாதானம் வேண்டும். We need to have peace within ourselves. நமக்குள்ளாக தேவனுடைய சமாதானம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக மற்றவர்களோடு சமாதானம் இருக்க வேண்டும். We need to have peace with our fellow men. மற்றவர்களோடு சமாதானம் இருக்க வேண்டும். எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலிருந்து நாம் வாசிப்போமானால், அங்கே பவுல் அடிகளார் புறஜாதி மக்கள், யூதர்கள் இவர்களுக்குள்ளே இருந்த ஒரு கான்ஃப்ளிக்டை அங்கே ரிசால்வ் பண்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யூதர்களிலே சிலர் ஏற்றுக்கொண்டார்கள். சில புறவினத்து மக்கள் என்று அழைக்கப்படுகிற யூதர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். திருச்சபைகளுக்குள்ளே இப்பொழுது இரண்டு தரத்து மக்கள் இருக்கிறார்கள். ஒருவர் ஒரு ஒரு கூட்ட மக்கள் யூத குலத்திலே பிறந்தவர்கள், மற்றவர்கள் யூதர் அல்லாதோர், புறவினத்தோர் என்று அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்குள்ளாக ஒரு பகைமை உணர்வு இருந்ததை நீங்கள் வேதத்தில் வாசிப்பீர்களானால் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருந்தது. யூதர்கள் தான் உயர்ந்தவர்கள், மற்றவர்களெல்லாம் தாழ்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், ஓரம் கட்டப்பட்டவர்கள். ஆகவே அவர்கள் வாய்களை பொத்தி கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை அங்கே இருந்தது. இந்த சூழ்நிலையில அப்போஸ்தலனாகிய பவுல் மிகவும் பாதிக்கப்பட்டவராக மிகவும் அழகான ஒரு ஆலோசனையை திருச்சபைக்கு சொல்கிறார். என்ன சொல்கிறார்? எப்படி எனில், அவரே நம்முடைய சமாதான காரணராகி, இயேசு கிறிஸ்துவே நம்முடைய சமாதானத்துக்கு காரணராகி இருதரத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனிதனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினாலே கொன்று அதனாலே இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார் என்று திருமறையிலே நாம் காண்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருச்சபைகளுக்குள்ளாக இந்த பிரிவினை இருப்பதை ஒழிப்பதற்காகவே சிலுவையில் மாண்டார் என்று பவுலடிகளார் சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம், இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையிலே அறிந்திருக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம் என்று சொல்லுகிறோம், கிறிஸ்தவ பெயர்கள் நமக்கு இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய சூழ்நிலைகளில் நாம் எப்படி இருக்கிறோம்? மற்றவர்களை நம்மால் நேசிக்க முடிகிறதா? வித்தியாசம் இல்லாமல், உயர்வில்லாமல், தாழ்வில்லாமல், அவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், அவன் படித்தவன், இவன் படியாதவன், இவன் உயர்குலத்தவன், அவன் தாழ்குலத்தவன் என்ற எண்ணங்கள் எல்லாம் நமக்குள்ளாக இருக்குமானால் சமாதானம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்விலும் சமாதானம் இருக்காது, உங்களுடைய சமுதாய வாழ்விலும் திருச்சபை வாழ்விலும் சமாதானம் இருக்காது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பகைமையை, அந்த அருவருப்பான ஒரு சூழ்நிலையை, தடுப்புச் சுவரை தன்னுடைய மரணத்தினாலே வென்று இருதரத்தாரையும் ஒப்புரவாக்கினார் என்று பவுலடிகளார் சொல்லுகிறார். அருமையான இறைமக்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நமக்குள்ளாக வித்தியாசங்கள் இருக்கக்கூடாது, பிரிவினைகள் இருக்கக்கூடாது, பிரச்சனைகள் இருக்கக்கூடாது என்பதை நாம் இதில் தெரிந்து கொள்கிறோம். ஆகவே வேதத்தின் அடிப்படையில் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்ட பகுதியிலிருந்து ஒரு சில காரியங்களை சுருக்கமாக சிந்தித்து இந்த நாளின் தியானத்தை நாம் முடிக்கலாம். நாம் வாசிக்க கேட்ட சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் மிகவும் அருமையான ஒரு சம்பவம் வருகிறது. சிறையிருப்புக்கு பின்பு மக்களுக்கு ஆண்டவர் கொடுக்கும் ஆலோசனையை நாம் அங்கே பார்க்கிறோம். அதில் அவர் சொல்லுகிற முக்கியமான ஒரு வசனம் பத்தொன்பதாம் வசனத்தில் இருக்கிறது. சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். திருச்சபையின் மக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை இந்த காலை வேளையில் என்ன? சத்தியத்தையும் சமாதானத்தையும் நேசிக்க வேண்டும். We should love truth and peace. சமாதானத்தையும் சத்தியத்தையும் நாம் நேசிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த சிறையிருப்பிலிருந்து ஜனங்கள் வந்திருக்கும் பொழுது அவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை ஒடுக்குதலின் பிறகு சிறையிருப்பிலே ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நசுக்கப்பட்டவர்களாக இங்கே இருக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்கிறார். பதினைந்தாம் வசனத்தில், நான் யூதா எருசலேமுக்கும் யூதாவுக்கும் நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன், பயப்படாதிருங்கள் என்று அவர் அங்கே சொல்கிறார். சொல்லிவிட்டு இந்த சமாதானமாய் சத்தியமாய் இருக்க வேண்டும் என்றால் ஒருவருக்கொருவர் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று உறவு முறையை அங்கே சொல்வதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, திருச்சபையிலே வருகிற நாம் எல்லாருக்கும் மிகவும் ஆழமாக ஆணித்தரமாக இருக்க வேண்டிய ஒரு மதிப்பீடு என்னவென்றால், ஒருவரோடு ஒருவர் நாம் இருக்கும் இந்த உறவை நாம் பேணி காத்துக்கொள்வது, maintaining and developing the relationship that we have within the boundaries of the church. திருச்சபையின் அந்த எல்லைக்குள்ளாக நமக்குள்ளாக இருக்கும் அந்த அன்பையும் ஐக்கியத்தையும் அரவணைப்பையும் நாம் வளர்ப்பதிலே ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு அவர் உள்ள ஆலோசனையை கொடுக்கிறார். பதினாறாம் வசனத்தில் சொல்கிறார், நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்றால் அவனவன் பிறனோடே உண்மையை பேசுங்கள். Speak truth. உண்மையை பேச வேண்டும். பல நேரங்களிலே சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் அமைதியாக போய்விட வேண்டும் என்று நினைப்போமானால் அது தவறு. You cannot keep quiet. When injustice happens, you have to open your mouth and speak for justice. அநீதிகள் நடைபெறும் பொழுது, அது நம்ம வீட்டிலனாலும் சரி, நம்முடைய சமுதாயத்தினாலும் சரி, சபைக்குள்ளாக இருந்தாலும் சரி, அநீதிகளை உரக்க சொல்ல முடியாத தைரியம் நமக்கு இருக்க வேண்டும்.
உண்மையாக சமாதானத்தை விரும்புகிறவனாக இருப்பாயானால் உண்மையை பேசுகிறவனாக, உண்மையை பேசுகிறவளாக இருக்க வேண்டும். You should speak truth. உண்மையை பேச வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் உண்மையை பேச வேண்டும். பொய் பேசக்கூடாது. ஏமாற்று தனம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்பதை அங்கே தீர்க்கன் மிகவும் அழகாக சகரியா புத்தகத்தில் எழுதி வைத்திருப்பதை நாம் அங்கே பார்க்க முடியுது. உண்மையை பேசுங்கள். இரண்டாவதாக என்ன சொல்கிறார்? உங்கள் வாசல்களில் சத்தியத்திற்கும் சமாதானத்திற்கும் ஏற்க நியாயம் தீருங்கள். When you judge people, judge them justly. ஒருவருக்கொருவர் பிரச்சனைகள் இருக்குமானால் நியாயப்படி தீர்ப்பு சொல்லுங்கள். அநியாயம் நமக்குள்ளாக இருக்கக்கூடாது. எவ்வளவு தூரம் நம்முடைய நாட்க நாட்களில் அநியாயம் பொறுக்கப்பட்டு வருவதை நாம் பார்க்க முடிகிறோம் அல்லவா? அது வில்ல இல்லங்களிலாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற எந்த சூழ்நிலைகளிலாக இருந்தாலும் சரி, நியாயமின்மை இருப்பதை பார்க்கிறோம். ஆகவே கடவுளுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற நாம் நியாயத்தோடு இருக்கும்படியாக போராட வேண்டும். நியாயத்துக்காக போராட வேண்டும். We need to fight for truth. We need to fight for justice. We need to speak truth. மூன்றாவதாக சொல்கிறார், ஒருவனும் பிறனுக்கு விரோதமாக தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும். இருதயத்தில் கூட தீங்கு நினைக்கக்கூடாதான். வெளியில் தீங்கு நினைக்கிறது வேற, இருதயத்தில் கூட தீங்கு நினைக்கக்கூடாதான். ஒரு மாமியாரும் மருமகளும் சண்டையே போட மாட்டாங்களாம். ரொம்ப அமைதியான அந்த வீடு. பாஸ்டருக்கு ஒரு நாள் பெரிய சந்தேகம் வந்துருச்சு, எப்படி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருக்கிறாங்க அப்படின்னு கூப்பிட்டு தனியாக மாமியாரை கூப்பிட்டு, என்னம்மா விஷயம், உங்கள் வீட்டில் எப்போ வந்தாலும் ரொம்ப சமாதானமாக இருக்குது, ரொம்ப மரியாதையாக எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதாவது ஒரு ரகசியம் இருந்தால் சொல்லுங்களேன், மற்ற ஃபேமிலிஸுக்கு நான் அதை ஆலோசனையாக சொல்லுவேன்னு சொன்னா சொன்னா அவள் கிடக்கிறா ஒரு உதவாக்கிற என் மருமக, அவள் சொல்கிறதெல்லாம் நான் காதில் வாங்கிக்கிறதே இல்லை பாஸ்டர், அதனால் எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னாங்களாம். இந்த மருமகள் தனியாக கூப்பிட்டு கேட்டாராம் பாஸ்டர், என்னம்மா நீங்கள் மாமியாரோட ரொம்ப நல்லா இணக்கமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத நான் எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது, என்ன ரகசியம்னு கேட்டாங்க. பாஸ்டர், நான் காலையில் எழுந்த உடனே இங்கே பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு ஏர்பட் எடுத்து காமிச்சாங்களாம். இதை காதில் சொத்தி சொருகிக்குவேன். அந்த கிழவி என்ன பேசினாலும் நான் காதிலேயே வாங்கிக்க மாட்டேன். அந்த கிழவி ஏதாவது முணமுணத்துக்கிட்டே இருக்கும், நான் அதை யோ நான் அதை கேட்டுக்கவே மாட்டேன் பாஸ்டர் அப்படின்னாங்களாம். இன்றைக்கி பலருடைய சூழ்நிலை அப்படி இருப்பதை பல இடங்களில் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு பொய்யான ஒரு காரியம் அல்ல. சும்மா வெளியில் நான் அப்படி ஒரு நடிச்சுட்டு போயிடுறேன், கண்டுகிட்டும் காணாமல் இருக்கிறேன் அப்படின்றதல்ல. ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து தீங்கு நினைக்கக்கூடாது, மற்றவர்கள் மீது தவறான எண்ணம் கொள்ளக்கூடாது என்பதை இங்கே வலியுறுத்துகிறார். Bible talks about very important values. கிறிஸ்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்குது என்று நாம் நினைத்தோமானால் அது நம்முடைய மதிப்பீடுகளில் தான் இருக்கணும், நம்முடைய வேல்யூ சிஸ்டத்தில் தான் இருக்கணும். நம்முடைய value system that should be far above the value systems of others. In spite of that அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வரணும். இதன் மத்தியிலும் எனக்கு கொடுமை இழைக்கப்படுகிறது, அதன் மத்தியிலும் என் இருதயத்தில் நான் அடுத்தவருக்கு தீமை நினைக்க மாட்டேன். நான் ஏமாந்து போகிறேன், எனக்கு குற்றம் இழைக்கப்படுகிறது, ஆனால் நான் இருதயத்தில் மற்றவரை விரோதிக்க மாட்டேன் என்ற அந்த ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். இருதயத்தில் தீங்கு நினையாமலும், அதன் பிறகு பொய் ஆணையில் பிரியப்படா, ஃபால்ஸ் ப்ராமிசஸ், பொய்யாணைகள், வாய்க்கு வந்ததெல்லாம் கட்டாயமா அப்படின்னு சொல்லிடுவோம். நீதிமான் தனக்கு ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறாது இருக்கிறான் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்குது. ஆனால் நம்ம ஆட்கள் எல்லாம் எவ்வளவு வாக்குறுதி கொடுக்குறோம் இல்லையா? நான் பார்த்துக்கிறேங்க, அதை நான் அப்படி பண்ணிடுவேங்க, நான் இதை செஞ்சிருவேங்க, நான் இதை சாதிச்சிருவேங்க என்று பலவிதமான வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் வாக்குறுதிகளை நாம் கடைபிடிப்பது கிடையாது. பொய்யாணை இடுகிறோம். பொய்யாணைகளை ஆண்டவர் வெறுக்கிறார். பொய்யாணைகளிலே பிரியப்படாமலும் இருங்கள், இவைகளெல்லாம் நான் வெறுக்கிற காரியங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லிவிட்டு கடைசியில் சொல்லுகிறார், ஆகையால் சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள். So the peace that God insists in the scriptures is a relationship that we maintain with others with deep Christian values. ஆழமான கிறிஸ்துவ மதிப்பீடுகளின் அடிப்படையில் மற்றவர்களோடு நாம் இணங்கி செல்கிறோம் அந்த அனுபவத்தை தான் திருமறை நமக்கு சொல்லுகிற அந்த சமாதானம். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் பவுலடிகளார் சொல்லுகிறார். பதினாலாவது அதிகாரம் பதினேழு முதல் பத்தொன்பது உள்ள வசனங்களை நான் வாசிக்கும் பொழுது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது. இவைகளினாலே கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாயிருக்கிறான். ஆக இப்படினால் சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடக்கடவோம். This should be the end result of every Christian. ஒவ்வொரு தனிப்பட்ட கிறிஸ்துவ மனிதனுடைய மனதிலிருந்து இருக்கக்கூடிய, இருதயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மதிப்பீடு, ஒரு வேல்யூ என்னவென்றால், சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி உண்டாக்குவதற்கு தக்கவைகளையும் நாம் நாட வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே ஆண்டவரை தொழுது கொள்ளும்படியாக வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுது நம்முடைய மதிப்பீடுகள் மாறி இருக்க வேண்டும். என்னுடைய சகோதரனை, என்னுடைய சகோதரியை நான் நேசிப்பேன், உண்மையாக நேசிப்பேன், தவறுகளை சுட்டி காட்டுவேன். ஆனால் தவறுகளினாலே அவன் என் சகோதரனோ என் சகோதரியோ என்ற நிலையிலிருந்து மாறுபடாமல் என் உண்மையான சகோதரராக சகோதரியாக நேசித்து தவறுகளை சுட்டி காட்டுவேன், ஆனால் நேசிப்பேன் என்ற அந்த ஒரு ஒரு நல்ல ஒரு மதிப்பீடுகளோடு நாம் செல்ல வேண்டும். நாம் வாசிக்க கேட்ட ரோமர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது மிகவும் அழகாக பவுலடிகளார் இந்த சமாதானம் தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிற அந்த சமாதானம் என்று அதை அழகாக சொல்கிறார். இவ்விதமாக நாம் விசுவாசத்தின் ஒன்றாவது வசனம், விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நாம் நம்முடைய விசுவாசத்தை வைக்கும் பொழுது தேவனிடத்திலிருந்து நம்முடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறோம். அது தேவனிடத்திலிருந்து உண்டாகிற சமாதானம். இந்த நல்ல மதிப்பீடுகள், நாம் சிந்தித்த அத்தனை மதிப்பீடுகளும் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்பட வேண்டும் என்றால் தேவனிடத்திலே நாம் சமாதானம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதித்திருக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையின் இரட்சகராக இருக்க வேண்டும். நமக்கு ஆண்டவராக அவர் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குமானால் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவருடைய சமாதானம் நமக்குள்ளாக தங்கும். அதே அதிகாரத்தினுடைய மூன்றாவது நான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது சொல்கிறார், உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பற்றி பரீட்சையும் பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்கும் என்று அறிந்து உபத்திரவங்களிலேயே மேன்மை பாராட்டுகிறோம். சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறோம், தேவ சமாதானம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதனாலே உபத்திரவம் வராது என்பது திருமறை நமக்கு கற்றுக் கொடுப்பதல்ல. ஆனால் அந்த உபத்திரவத்தின் மத்தியில கடவுள் கொடுக்கும் அந்த சமாதானம், அந்த முழு வாழ்வு, அந்த முழு நம்பிக்கை, அந்த மு அந்த ஹோல்னஸ் ஆஃப் லைஃப், அது நம்மை அடுத்த நிலைமைக்கு எடுத்து சென்று மற்றவர்களையும் அது ஆசீர்வதிக்கிறது. நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடினால் அந்த நம் நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று திருமறை நமக்கு அங்கே சொல்வதை பார்க்க முடிகிறது. இன்னும் யோவான் எழுதின நற்செய்தியில் உள்ள முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே மிகவும் அழகாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாதானத்தை குறித்து சொல்வதை பார்க்கிறோம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவர் அங்கே சொல்லியிருப்பதை பார்க்க முடிகிறது. அருமையான தேவனுடைய மக்களே, உலகத்தில் நமக்கு உபத்திரவம் உண்டு. சமாதானம் என்பது அமைதியான ஒரு சூழ்நிலை மாத்திரமல்ல, சண்டை இல்லாத ஒரு சூழ்நிலை அல்ல. சண்டைகளின் மத்தியில், பிரச்சனைகளின் மத்தியில் ஆண்டவர் இந்த உலகத்திலே நாம் இருக்கும் சூழ்நிலையிலேயே அவருடைய சமாதானத்தை நமக்கு தருகிறார். இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் இருக்கிறது. அந்த உலகத்தின் மத்தியிலே ஆண்டவர் திடன் கொள்வதற்கு நமக்கு பலன் கொடுக்கிறார். திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார் என்று திருமறை நமக்கு அங்கே சொல்கிறது. ஆகவே ஆண்டவருடைய சமாதானம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்றால் அவர் நம்முடைய வாழ்விலே இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்விலே அவர் ஆட்சி செய்ய வேண்டும். நம்முடைய குடும்ப வாழ்விலே அவர் இருக்க வேண்டும். நம்முடைய தொழிலிலே ஆண்டவர் இருக்க வேண்டும். நம்முடைய சமுதாய வாழ்க்கையிலே ஆண்டவர் இருக்க வேண்டும். நம்முடைய அலுவலக வாழ்க்கையிலே ஆண்டவர் இருக்க வேண்டும். நம்முடைய திருச்சபை சார்ந்த பணிகளிலே ஆண்டவர் இருக்க வேண்டும். ஆண்டவரை மையப்படுத்தி நாம் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்து ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்வோமானால் இந்த மெய்யான சமாதானம், இந்த முழு வாழ்வு நம்முடைய இருதயத்தை நிறைக்கும். அப்படிப்பட்ட முழு வாழ்வை ஆண்டவர் தாமே நம் அனைவருக்கும் தருவாராக. வெறுமையான அமைதியை காட்டிலும் பிரச்சனைகளின் மத்தியிலும் மனம் துவண்டு விடாமல் மகிழ்ச்சியோடு இருக்கும் உன்னதமான அந்த உள்ளான அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆகவே ஆண்டவரிடத்திலே நம்முடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம். Let's get the peace within ourselves from God. தேவனிடத்திலிருந்து அந்த சமாதானத்தை நம்முடைய இருதயத்துக்குள்ளாக பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொண்ட அந்த சமாதானத்தை மற்றவர்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுப்போம். சமுதாயத்திலே சமாதானமாய் வாழ்வோம். ஆண்டவருக்கு சாட்சிகளாக வாழ்வோம். மற்றவர்கள் நம்மை பார்த்து கிறிஸ்தவர்கள் என்று சாட்சி பகரட்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை கடவுள் நமக்கு தருவாராக. மலைகள் விலகினாலும் சமுத்திரங்கள் நிலைபெயர்ந்து போனாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலைபெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்திலே நாம் வாசிக்கிறோமே, அந்த சமாதானம் கடவுள் தாமே நம்ம ஒவ்வொருவருக்கும் தந்து நம்மை வழி நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் சமாதான உடன்படிக்கை என்றென்றும் விலகாது. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் சமாதான உடன்படிக்கை என்றென்றும் விலகாது. என் மகனே நீ கலங்கிடாதே, என் மகளே நீ கலங்கிடாதே. கண்மணி போல் நான் காலமெல்லாம் காத்திடுவேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் சமாதான உடன்படிக்கை என்றென்றும் விலகாது.